அனைவருக்கும் வணக்கம். நேற்று மதுரை விமான நிலையத்தில் முன்னாள் முதல்வரும் அதிமுகவின் பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் அண்ணாமலை தான் துரோகி, நான் துரோகி அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் என்ன துரோகம் அண்ணாமலை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை. ஏன் அவர் சொல்லலை அப்படின்னா, அண்ணாமலைக்கும் துரோகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவர் இந்த தமிழ்நாட்டை வந்து எப்படியாவது இந்த திராவிட மாயையிலிருந்து, இந்த திராவிட கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாற்றி ஒரு நல்லபடியாக அந்த மாநிலத்தை கொண்டு வரணும்னு தன்னோட பதவியை கூட துச்சமென மதித்து வந்து தமிழக தமிழ்நாட்டுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்ந்து வர்றார். அப்படிப்பட்டவரை வந்து துரோகின்னு சும்மா போகிற போக்கில் சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து இன்னொரு பேராக வச்சோம் அப்படின்னா துரோகம் அப்படின்னே வைக்கலாம். வர்ற காலத்தில் வந்து துரோகத்துக்கு ஒரு மறு பேராக இருக்க போகிறது எடப்பாடி பழனிசாமி அப்படின்ற பேர் தான் அப்படின்னா அப்படின்னு சொன்னால் கூட மிகையாகாது. அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கை பூராமே துரோகத்தால் நிரம்பியது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அம்மா அவர்கள் வந்து அவரை கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப ஒரு உச்சபட்ச ஒரு மதிப்புக்குரியவராக வச்சுருந்தாங்க. ஒரு ஐந்து அமைச்சர்களை அம்மா வந்து சிறைக்கு செல்கிறாங்க ஒரு வழக்கு தொடர்பாக. அந்த சிறைக்கு சென்ற பொழுது இந்த அஞ்சு பேர் சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதிமுகவையும் ஆட்சியையும் கைப்பற்றிடும் சொல்லிட்டு துரோகம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அம்மா வெளியில் இருந்த உடனே அது தெரிஞ்சு எடப்பாடி பழனிசாமி, வேலுமணி, தங்கமணி, நத்தம் விஸ்வநாதன், ஓ பன்னீர்செல்வம் ஆகிய அஞ்சு பேர்த்த வந்து ஒதுக்கி வச்சாங்க. இது வந்து வரலாறு எல்லா அதிமுகவினருக்கும் தெரியும். இதில் என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மூணு பேர் மட்டும், தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி மட்டும் அம்மாட்ட போய் அப்புறம் ஒரு மாதிரி மாறி இவங்க ரெண்டு பேர்த்தையும் பலிகடா ஆக்கிட்டதா சொல்லுவாங்க. இது முதல் துரோகம். ரெண்டாவது துரோகம், அம்மாவின் மறைவுக்கு அப்புறம் இந்த நம்ம அதிமுகவை வழிநடத்துறதுக்கும் தமிழகத்துக்கு ஒரு முதலமைச்சர் வேணும் அப்படின்றதுக்காகவும் சசிகலா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சராக அறிவிக்கிறாங்க. இந்த முதலமைச்சரை அறிவிக்கிறப்ப நடந்த காட்சியை வந்து உலக மக்கள் யாருமே மறந்திருக்க மாட்டாங்க. முக்கியமாக தமிழக அரசியல் இருக்கிறவங்க யாருமே எப்பயும் மறக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பச்சை குழந்தை போகிற மணிக்க தவழ்ந்து தவழ்ந்து போய் அந்த சசிகலா அவர்களின் காலை இறுக கட்டி பிடிச்சி அவளை அவராக ஒரு பவ்யமாக எந்திரிச்சு குனிஞ்சு ஒரு ஊழ கும்பிட போட்டு அந்த பதவியை ஏற்றுக்கிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே சசிகலாவை துச்சமான மதிச்சு தூக்கி எரிஞ்சவர் தான் அந்த எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் இவரும் சேர்ந்து அதிமுக உடஞ்சிடக்கூடாது, இந்த திராவிடம் இந்த திமுகன்ற ஒரு தீய சக்தியை வந்து நம்ம அம்மா வழியில நின்று எதிர்க்கணும்னு சொல்லி பேசி பதவியை விட்டு கொடுத்தார் ஓ பன்னீர்செல்வம். முன்னால் வந்து அம்மானால முதலமைச்சராக நியமிக்கப்பட்டவர். அவர் வந்து பதவி விட்டு கொடுத்து இவரை முதலமைச்சராக இருக்க சொல்லி ஒருங்கிணைப்பாளராக இருந்து இவர் இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்க. கடைசியில் கொஞ்ச நாளில் அவரையும் ஓரங்கட்டி மொத்த கட்சியவும் இப்போ அவர் தன் க கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. கட்டுப்பாட்டில் வச்சு அதை வெற்றிகரமாக செயல்படுத்த முடியுதா? அவரால் முடியலை.
ஏன் இந்த துரோகத்தை வேற யாரும் பண்ணிடுவாங்களா, நம்மள்ட்ட இந்த கட்சி பறி போயிருமா அப்படின்ட்டு இவருடைய நோக்கம் பூராமே எதில் இருக்குது? பதவி மோகத்திலையும் பண மோகத்திலையும் இந்த கட்சியை கைப்பற்றுறது தான் இருக்குது. இவ்வளவு ஒரு துரோக வரலாறை செஞ்சுட்டு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் திரு அண்ணாமலை அவர்களை பார்த்து துரோகம்னா நீங்கள் தான் சொல்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களை இப்போ பூராமே எல்லா மாணவர்களாம் தவளச்சாமி தவளச்சாமி தமிழக மக்கள் எல்லாம் கூப்பிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு துரோக வரலாற்றுக்கு சொந்தக்காரராக இருக்கிற நீங்கள் அண்ணாமலை பார்த்து சொல்லலாமான்னு நீங்களே சுய பரிசோதனை பண்ணிக்கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.